ஒரு வழியாக விஜய் காவேரியோட வளகாப்பு ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சிருது. ஆனால் என்ன, வளகாப்புக்கு நடுவில் கிருஷ்ணாவோட நடவடிக்கைகளில் விஜய் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களோட ஃபோனுக்கு பாஸ்ன்ற பேர் மாதிரி போட்டுட்டு ஒரு கால் வருது. அதை பார்த்ததுக்கப்புறமா கிருஷ்ணாவோட நடவடிக்கை சுத்தமாக சரியே இல்லை. அவங்க லைட்டாக பதட்டத்தோட அந்த ஃபோன் காலை வாங்கிட்டு தனியாக போய் பேச போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா அவங்க ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறமாவும் அவங்க அம்மா தங்கச்சி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட போயிட்டு ரொம்பவே டெரராக மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அது அவங்களோட உண்மையான அம்மா இல்லைன்ற மாதிரி கூட அவங்களோட வாயிலேருந்து வார்த்தைகள் வருது. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து தான் விஜய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால கரெக்டாக கிருஷ்ணா அவங்க கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றத அவங்க சரியாக கேட்கல. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்றதை மட்டும் அவங்க நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை அப்புறமா பார்த்துக்கலான்னு அந்த வளகாப்பை விஜய் நல்லபடியாக முடிச்சுட்டு எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமாவும் அவங்க எல்லார்கிட்டேயுமே ரொம்பவே ஹாப்பியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கிருஷ்ணா யாருக்கும் தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு வெளியே யாரையோ பார்க்க போகிற மாதிரி ஜன்னல் வழியாக பார்த்துட்றாங்க. இதை பார்த்துட்டு இன்னுமே கிருஷ்ணா மேலே விஜய்க்கு டவுட் அதிகமாயிடுச்சு. ஏன்னா இந்த நேரத்தில் அவன் யாரை பார்க்க போகிற மாதிரி இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகணும், கண்டிப்பாக இவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க காவேரி கிட்ட, காவேரி நான் சும்மா வெளியே போயிட்டு வந்துடுறேன். எங்கே எங்கே போகிறீங்க? எவ்வளோ நைட் ஆகுது தெரியுமா? வெளியே பனி பெய்யுது, நீங்களாம் வெளியே போகாதீங்க, வாங்க உள்ளே போய் தூங்கலாம், அப்படி இல்லைன்னா என்னையும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல உடனே பாட்டியும், ஏ காவேரி நீ தானே இப்போ சொன்ன வெளியே பனி பெய்யுதுன்னு, விஜய் போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவான், அவன் சும்மா காற்று வாங்க தான் போகிறான், இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவான், என்ன நீ வந்ததுக்கப்புறமா அவனால் சுதந்திரமாக எங்கேயுமே போக முடியல, இப்போ என்ன அவன் கூடயே மறுபடியும் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். டே விஜய் நீ போயிட்டு சீக்கிரமாக வாடா, ஆனால் அதிக நேரம் வெளியவும் இருக்கக்கூடாது, சும்மா படியில் உட்காந்து வானத்தை பார்த்துட்டு வரப்போகிற அதானே? ம் ஆமாம் பாட்டி, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, நான் ஒரு கால் விஷயமா பேச வேண்டியது இருக்குது, அதையுமே நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காவேரி ப்ளீஸ் நீ ரூமுக்கு போயிட்டு எனக்கு வெயிட் பண்ணு, நான் ஒரு டென் மினிட்ஸில் அங்கே வந்துடுவேன் சரியா? ம் சரிங்க, ஏதோ நீங்கள் சொன்னதுனால மட்டும் இல்லை பாட்டியும் சொல்கிறாங்கல்ல அதனால தான் நான் போகிறேன், அப்புறம் பேபி பிறந்ததுக்கப்புறமா நான் நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூடயே வருவேன் தெரியுமான்னு அவங்க அங்கேருந்து கிளம்பி போக, ஆனால் காவேரியை அனுப்பி விட்டதுக்கப்புறமா விஜய் சரி தாத்தா நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவையுமே விட்டுட்டு வெளியே வர, இதை பார்த்துட்டு பாட்டியும் என்னங்க அவன் உங்க கூட தனியாக பேசுறதுக்காக தான் வெளியே போகிறேன்னு சொல்கிறான்னு நினச்சேன், உங்களையுமே விட்டுட்டு போகிறான், இப்போல்லாம் இவன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரி கிடையாது. உடனே தாத்தாவும் சரி சரி விடு விடு, எனக்கும் வெளியே பனி அதிகமாக இருக்குது, நானே விஜய்கிட்ட வரலன்னு சொல்லலாம் தான் இருந்தேன்னு அவங்க விஜய்க்கும் நமக்கும் நடுவில் இருக்க பாண்டிங் கொஞ்சம் அதிகமான மாதிரி யோசிச்சு பார்த்தாலும் அதை பாட்டிக்கிட்ட வெளிப்படையாக சொல்லாமல் அங்கேருந்து பாட்டியை கூட்டிகிட்டு கிளம்பி போக.
ஆனால் வெளியே போன விஜயும் கிருஷ்ணா அப்படி எங்கே தான் இருக்கான்னு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. ஆனால் கிருஷ்ணா எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் அவங்க இவ எங்கே தான் போயிருப்பான்னு அவங்க ரொம்பவே யோசனையோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கிருஷ்ணா யாருக்கும் தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக அவங்களோட காருக்கு பின்னாடி நின்று யாருக்கிட்டேயோ ரொம்பவே சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்த விஜய் லேட்டாக தான் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் இருக்கிற ஆள் யாருன்னு விஜயால் சரியாக பார்க்க முடியல. அவங்களோட கை மட்டும் தான் தெரியுது. அதனால ரொம்ப நேரமாக அவங்க யாருன்னு விஜய் பார்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த ஆளும் செம்ம கோவத்தோட கிருஷ்ணா கிட்ட பேசுறதுக்காக முன்னாடி வர கரெக்டாக அந்த ஆளோட முகத்தை விஜய் பார்த்துடுறாங்க. அதுவும் பார்த்துட்டு விஜய்க்கு செம்ம ஷாக். ஏன்னா அந்த ஆள் வேற யாரும் கிடையாது, பசுபதியோட பையன்தான். இந்த விஷயத்த பார்த்த உடனேயே அவங்களுக்கு கிருஷ்ணா மேலே சந்தேகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா இப்படியெல்லாம் ரொம்பவே உரிமையோடு இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கானா கண்டிப்பாக இவங்களுக்கு நடுவில் ஏதோ ஒரு டீலிங் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஏற்கனவே காவேரி நினச்ச மாதிரி இது எல்லாமே பசுபதியோட பிளானாக இருக்குமோ? அதே நேரத்தில் இந்த குடும்பமும் ஃபேக்கான குடும்பமாக இருக்க வாய்ப்பு இருக்கும். பசுபதியோட பேச்சை கேட்டுட்டு தான் இவங்க எல்லாரும் நம்மக்கிட்ட இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா என்ன? ச்சே, இந்த உண்மை தெரியாமல் நான் இவனை போய் என்னோட ஆஃபீஸ்க்குள்ளே வரைக்கும் விட்டுருக்கனே. கண்டிப்பாக இவனுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். சரி பார்க்கலாம், இப்போதைக்கு இவனை விட்டு பிடிக்கணும். முதல்ல இவனுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்றத நம்ம ஆதாரத்தோட பார்த்தாகணும். ஏன்னா இவங்க ஃபேக்கான குடும்பமாக இருந்திருந்தா அவங்களோட அப்பாவுக்கும் இவங்களுக்கும் நிறையவே ஆதாரங்கள் ஒத்து போயிருக்காது. முதல்ல அது என்னன்றத கொஞ்சம் விசாரிச்சாகணும்னு அவங்க இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரையும் பற்றின உண்மையை தெரியாத மாதிரி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ரூமுக்கு போனதுக்கப்புறமா விஜய்க்கு நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கூட தூக்கமே வரல. அவங்க கிருஷ்ணாவை நம்ம எப்படி நம்பிட்டோமே, அவன் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்கான், முதல்ல அவனால் நம்ம எவ்வளோ ஏமாற்றப்பட்டோன்றத யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறமா கொஞ்சம் சரியான முடிவெடுக்கணும். முக்கியமாக யாருக்கும் எந்த சந்தேகமும் வராமல் அவனை ஆஃபீஸை விட்டு நம்ம தூக்கியாகணும். அப்படி இல்லை கண்டிப்பாக ஆஃபீஸ்லேயும் அவனால் பிரச்சனை வர வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு ரொம்பவே தன்னோட மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு தூங்காமல் இருக்க. அப்போ கரெக்டாக நடு ராத்திரி எந்திரிச்ச காவேரியும், என்னங்க என்ன இன்னும் தூக்கம் வரலையா என்ன, எதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆஃபீஸ் பிரச்சனையை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்ன? அதான் எல்லாமே பிளான் போட்டபடி கரெக்டாக நடக்குதுல்ல. முக்கியமாக அந்த கிருஷ்ணா கண்டிப்பாக இந்த வேலையை முடிச்சிருவான்னு எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சுங்க. முக்கியமாக அவனை பற்றி நான் இதுக்கு முன்னாடி ரொம்பவே தப்பாக யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே தப்புன்றதை புரிய வைக்கிற விதமாக அவன் எல்லா வேலையையும் பர்ஃபெக்டாக செய்கிறாங்க. ஏன் அவனை பர்மனெண்ட் எம்ப்ளாயியாக கூட மாற்றிடலான்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்ல உடனே விஜயும், காவேரி இதுக்கு மேலே நீ ஆஃபீஸ் பிரச்சனையில் தலையிடாத, உன்னோட உடம்பையையும் நம்மளோட குழந்தையையும் மட்டும் பார்த்தா போதும். ஆஃபீஸ்க்கு இதுக்கப்புறம் நீ வர வேண்டாம், அந்த கிருஷ்ணாவை பற்றி நான் பார்த்துக்கிறேன்.
உடனே ஷாக்கான காவேரியும், என்னங்க என்னை ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் என்கிட்ட இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்ன? என்னாச்சு, என்னதான் பிரச்சனை? உங்களுக்கு டென்ஷனாக இருக்குன்னு நல்லா புரியுது, முதல்ல உட்காருங்க, உங்களுக்கு என்னதான் விஷயம்னு சொல்லுங்கள். உடனே விஜயும், சச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா தான் ஆஃபீஸோட பிரச்சனையை பற்றி நிறையவே யோசிச்சுக்கிட்டு இருந்தேனா, அப்போ வேற நீ இப்படி அப்படின்னு பேசுனியா, அதனால நான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இப்படி பேசிட்டேன். அப்புறம் நான் உண்மையாகவே உன்னை ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம்னு சொன்னதுக்கான காரணம் வேற ஒன்றும் கிடையாது, அங்கே ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குல்ல, இதுக்கப்புறமா நீ அங்கேயும் எங்கேயும் அலையக்கூடாது, உன்னை வீட்டிலையே பத்திரமா இருந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் சரியா? இல்லைங்க, எனக்கு வெளியே வந்து ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறதா ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் வழக்கம் போல் ஆஃபீஸ்க்கு வரனே, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வரேன், அதுக்கப்புறம் வேணா கடைசி மாதம் வேணால் நான் வீட்டிலையே இருந்துக்கிறேன். வீட்டிலையே இருந்தாலும் எனக்கு ரொம்பவே போர் அடிக்குங்க. அப்புறம் அதான் என் கூட கிருஷ்ணாவும் மேனேஜரும் இருக்காங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன கவலை? கண்டிப்பாக கிருஷ்ணா என்னை நல்லபடியாகவே பார்த்துக்கிறாங்க. ஏன் எனக்கு லைட்டாக தண்ணி தாக எடுக்குதுன்னு நான் சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து தரான் தெரியுமா? இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், இங்கே பாரு காவேரி, இதுக்கப்புறமா நீ ஆஃபீஸ்க்கு வரவே வேண்டாம், கிருஷ்ணா கூட இருக்கவே வேண்டாம், அவனை நான் என்னோட அசிஸ்டண்ட்டாக ஆக்க போகிறேன், அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை பார்த்துக்கிறோம் சரியா? இதுக்கப்புறம் நீ வீட்லேயே இரு, அது போதும். நீ உண்மையாகவே எனக்கு மதிப்பு தரேன்னா தயவு செஞ்சு இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதன்னு கோபமாக சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்துக்கிறாங்க. ஏன்னா விஜய்க்கு மனசுக்குள்ள கிருஷ்ணா மூலயமா எங்க காவேரிக்கும் காவேரியோட வயிற்றுல வளர்ற தன்னோட குழந்தைக்கும் பாதிப்பு வந்துருமோன்னு விஜய் இப்போவே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணா வேற விஜய்க்கு அசிஸ்டண்டாக மாறிட்டா கண்டிப்பாக விஜயால் அவனை க்ளோஸாகவே வாட்ச் பண்ண முடியுன்றதுக்காக கூட விஜய் இப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் காவேரிக்கு தான் விஜய் ஏன் திடீர்னு இப்படி மாறிட்டாங்க, இவ்வளோ கோவப்படுறாங்க, முக்கியமாக கிருஷ்ணா கூடலாம் சேர்ந்து வேலை பார்க்க வேண்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னு சுத்தமாக புரியல. அதனால் அவங்க ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல், சரி உண்மையாகவே ஒரு வேளை நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு இவர் நினைக்கிறாரு போல, அவருக்காகவாவது நம்ம வீட்டிலேயே இருந்துடலான்னு அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகாமல் வீட்டிலேயே இருக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பாட்டியும் ராதாவும், என்ன மேடம் இன்னைக்கும் விஜய் கூடவே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போகலையா என்ன? இல்லை பாட்டி, நான் நீங்கள் சொன்னதையும் விஜய் சொன்னதையும் காதில் வாங்கிட்டு இதுக்கப்புறமா முழுக்க முழுக்க ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன். அதனால தான் நான் இன்னைக்கு ஃபுல்லாக இல்லை இல்லை இதுக்கப்புறமா வீட்டிலையே இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்பப்போ காலையில் மட்டும் விஜய் கூட சேர்ந்து வாக்கிங் போவேன், அவ்வளோதான், எனக்கு அது போதும். முதல்ல இந்த கான்ட்ராக்டை விஜய் நல்லபடியாக முடிக்கட்டும், அதுக்கப்புறமா மற்ற விஷயத்த பார்த்துக்கலாம். ஏன்னா ஆஃபீஸ்லேயும் ரொம்பவே ப்ரெஷர் இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன அந்த சுச்சுவேஷனெல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு விஜய் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால நானும் எல்லா பொறுப்பையும் விஜய்கிட்டயே கொடுத்துட்டு ஃப்ரீயாக இருக்க போகிறேன்னு சொல்ல, உடனே கரெக்டாக அங்கே வந்த தாத்தாவும், பரவாயில்லையே என் மருமக இப்போ எல்லாரோட பேச்சையும் நல்லா கேட்குறா போலையே, சரிம்மா இதுக்கப்புறமாவது எங்கள் குடும்ப வாரிசை நல்லபடியாக கவனித்து எங்களுக்கு பெற்று கொடுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே வந்த கிருஷ்ணாவும் என்ன மேடம் நம்ம போகலாமான்னு காவேரியை கூப்பிட உடனே காவேரியும் இல்லை கிருஷ்ணா நீங்கள் போகலாம், நான் இதுக்கப்புறமா ஆஃபீஸ்க்கு வரப்போகிறதில்ல. இதை கேட்டுட்டு கிருஷ்ணாவுக்கு லைட்டாக ஷாக் ஆகுற மாதிரி தெரியுது. அப்போ கரெக்டாக மாடியிலேருந்து வந்த விஜயும் இதை கரெக்டாக கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணாவோட முகத்தில் இருக்க ஷாக்கை பார்த்த உடனேயே விஜய்க்கு மனசுக்குள்ளே இன்னுமே பயம் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அவங்க உண்மையாகவே கிருஷ்ணா காவேரிக்கு எதிராக ஏதோ ஒரு பிளானை வச்சுருந்துருக்கான்னு நினைக்கிறேன். அதனால தான் காவேரி இப்போது வரலன்னு சொன்ன உடனேயே இவ இவ்வளோ ஷாக் ஆகுறான்னு புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அவங்க கீழே இறங்கி வந்து, என்ன கிருஷ்ணா வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? இல்லை சார், காவேரி மேடமை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். அதான் காவேரி சொல்லிட்டால இதுக்கப்புறமா அவள் ஆஃபீஸ்க்கு வரமாட்டா, அப்படியே வந்தாலும் அவளை நான் கூட்டிகிட்டு வர போகிறேன். நீங்கள் எதுக்காக காவேரியை கூப்பிட்றதுக்காக வந்திருக்கீங்க? நீங்கள் முதல்ல கிளம்பி சைட்டுக்கு போங்க, அங்கே எல்லா வேலையும் ஒழுங்காக நடக்குதான்னு பாருங்க, நானும் சைட்டுக்கு இன்னைக்கு கிளம்பி வரேன்னு சொல்ல கிருஷ்ணா மறுபடியுமே ஷாக் ஆகிட்டு, என்ன சார் நீங்களும் சைட்டுக்கு வரீங்களா? ஆமாம், நான் வந்து சைட்டை பார்க்காம வேற யார் பார்க்க போகிறாங்க? எதுவாக இருந்தாலும் அங்கே முழுசாக என்ன நடக்குதுன்னு எனக்கு எப்போவுமே அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் அப்பப்போ நேரில் வந்து பார்க்க தான் செய்வேன். ஏன்னா இது நமக்கு முக்கியமான ப்ராஜெக்ட், இதில் நமக்கு நஷ்டம் வரும்னு தெரிஞ்சிருந்தே நான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் நான் எல்லா வேலையையும் சரியாக செய்யணும் தானே. சரி நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை அங்கேருந்து அனுப்பி வைக்க கிருஷ்ணாவும் ஏதோ ஒரு விஷயத்தில் அப்செட் ஆன மாதிரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை கவனித்த விஜயும் காவேரி கிட்ட, காவேரி நீ வீட்டில் மட்டும் இருக்கணும், அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் போய்கிட்டு இருக்க வேண்டாம், முக்கியமாக அவுட் ஹவுஸ்லாம் ஒன்றும் போகணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் பாட்டி இதுக்கப்புறமா அந்த சிந்து பொண்ணுலாம் உங்களுக்கு எந்த வைத்தியமும் பண்ண வேண்டாம், நான் ஏற்கனவே ஒரு நர்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா அவங்க தான் உங்களை கவனிச்சுப்பாங்க. தாத்தா உடனே, டேய் ஏன்டா தேவையில்லாமல் நர்ஸ் எல்லாத்தையுமே அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த சிந்து பொண்ணே உன் பாட்டியை நல்லபடியாக கவனிச்சுக்கிறா தெரியுமா, அப்பப்போ நேர நேரத்துக்கு அவளே சாப்பாடு மெடிசன் சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஏன் இந்த மாதிரி நீ அனுப்புகிற நர்ஸ் கூட வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல, ஆனால் விஜயும் தாத்தா வேண்டாம், இதுக்கப்புறமாவும் அவங்களோட குடும்பத்துக்குள்ளே நம்ம அதிகமாக எந்த விஷயத்துலையும் தலையிட வேண்டாம்னு நினைக்கிறேன். உடனே காவேரியும், என்னங்க எல்லாம் நல்லபடியாக தானே போய்கிட்டு இருக்கு, திடீர்னு என்ன அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க யார் கூடயுமே பழக வேண்டான்ற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன? இல்லை காவேரி, அதை பற்றி இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது, எனக்கு அவங்க குடும்பம் மேலே கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, அதை நான் போக போக உங்ககிட்ட சொல்கிறேன். முக்கியமாக அவங்களோட குடும்பத்துலேருந்து யாருமே இதுக்கப்புறமா இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, யாரு கூடயும் நீங்கள் அதிகமாக தொடர்பில் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் பாட்டி, அந்த பொண்ணு கொடுக்குற மெடிசன் சாப்பாடுன்னு அது இதுன்னு எதையுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே கோவம் வரும், பார்த்துக்கோங்க. உங்களோட உடம்பும் ஆரோக்கியமும் எனக்கு ரொம்பவே முக்கியம். காவேரி நீ என்ன நடந்தாலும் அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த லேடியெல்லாம் பார்க்க வேண்டாம். என்னங்க அந்த லேடினா முத்துமலரை சொல்கிறீங்களா? ஆமாம், அவங்கள தான் சொல்கிறேன். நீ யாரையுமே பார்க்க போகக்கூடாது, புரியுதா இல்லையா? நீ அப்படி உள்ளேயே இருந்து லோன்லியாக ஃபீல் பண்ணனா நானே உன்னை என்னோடய ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன். நம்ம அங்கே ரெண்டு பேரும் இருக்கலாம். முக்கியமாக நான் சொன்னது எல்லாத்தையுமே எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கிருஷ்ணாவை மேற்பார்வையிறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு தாத்தாவும் என்ன விஜய் திடீர்னு ஏதேதோ சொல்லிட்டு போகிறான், அந்த குடும்பத்து மேலே ஏதோ சந்தேகம் இருக்குன்னு வேற சொல்கிறான். இப்போ தான் அந்த குடும்பத்து மேலே நமக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அவங்க நமக்கு எல்லாமே நல்லதாக தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் விஜய் ஏன் இப்படி சொல்லிட்டு போகிறான்? காவேரியும் ஆமாம் தாத்தா, எனக்கும் அதுதான் புரியல. நேற்று நைட்டு இருந்து கூட ஒருவேளை அவங்க இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக அவங்க எதையோ யோசிச்சு பார்த்துட்டு தூங்காமே இருந்தாங்க. நானும் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு விட்டுட்டேன். ஆனால் காலையில் விஜய் பேசிட்டு போகிறத பார்த்தா வேற ஏதோ பிரச்சனைன்னு தோணுது தாத்தா. சரி பார்க்கலாம், ஆனால் இப்போதைக்கு விஜய் சொன்னபடியே நம்மளும் கேட்கலாம். பாட்டி நீங்களும் இதுக்கப்புறமா அந்த பொண்ணு மூலயமா எந்த மெடிசனுமே எடுத்துக்காதீங்க. ம் சரிம்மா, அதான் விஜயே சொல்லிட்டு போயிட்டால, அந்த பொண்ணு வந்தா நான் பேசி அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அங்கே சிந்து மெடிசன் எடுத்துகிட்டு பாட்டியை பார்க்க வர உடனே தாத்தாவும் இங்கே பாருமா, இதுக்கப்புறமா இவளை நீ கவனிச்சுக்க வேண்டாம். சிந்து உடனே ஏன் தாத்தா, ஏன் நான் நல்லபடியாக தானே கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைம்மா, நீ நல்லபடியாக தான் கவனிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் உனக்கு எதுக்கு தொந்தரவு, அதனால தான் நாங்கள் ஒரு நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா கல்யாணியை அந்த நர்ஸே பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் நீயும் அங்கேயும் இங்கேயும் வந்து அலைஞ்சிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டாம். உன் அம்மாவை வேற தனியாக விட்டுட்டு வந்திருக்க, நீ உங்கள் அம்மா கூட போய் இருமான்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேருந்து அனுப்பி வைக்க உடனே சிந்துவும் ஏதோ அப்செட் ஆன மாதிரியே அவங்களுமே கிளம்பி போக இந்த ரியாக்ஷனை பார்த்துட்டு காவேரிக்கு விஜய் நினச்ச மாதிரியே அவங்களோட குடும்பத்து மேலே இன்னுமே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அதனாலேயே அவங்க விஜய் சொன்ன பேச்சையுமே மீறி அப்படி அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு என்ன பேசுகிறான்னு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்கள யாருக்கும் தெரியாமல் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க, ஆனால் அந்த பொண்ணும் ஏதோ நடிப்புக்கு புதுசுன்ற மாதிரி உடனடியாக அவங்களோட அம்மா கிட்ட போயிட்டு, ஆண்டி நான் ஏற்கனவே சொன்னல, அவங்க என் மேலே நல்ல நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் நேற்று அண்ணன் நம்மக்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறமா விஜய் அந்த பக்கம் கிராஸ் ஆன மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னல, உண்மையாகவே விஜய் நம்மளை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு இதுக்கப்புறமா என்ன பாட்டியை பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க புதுசாக நர்ஸை வேற அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சிட்டு போகிறதான் நல்லதுன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு முத்துமலரும் ஆமாம் ஆமாம் அவனும் சொன்னான், நம்ம வேற ட்ராமா பண்ண வந்துட்டோம், இதுக்கப்புறமாவா அந்த ட்ராமாவை ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்க முடியாது, நம்ம நினச்ச காரியத்தை சீக்கிரமாக முடிச்சாகணும், அப்படி இல்லைன்னா பேமெண்ட் அவங்க சரியாக தரமாட்டேன்னு நேற்று கூட அந்த பையன் வந்து மிரட்டிட்டு போனானா, அவன் வந்து சொன்னான்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை பையன்ற மாதிரி இல்லாமல் அவன் இவன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சிந்து அவங்க அம்மாவை ஆன்ட்டின்ற மாதிரியும் அந்த பையனை அவன் இவன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு டவுட்டு கன்ஃபார்மே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த உடனடியாக விஜய்கிட்ட சொல்லணும்னு கூட அவங்க உடனடியாக அங்கேருந்து கிளம்பி போக பார்க்க அப்போ கரெக்டாக காவேரி நம்ம பேசுறதை கேட்டுட்டு அந்த பக்கமாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு செம்ம டென்ஷனோட இதுக்கு மேலேயும் நம்ம நம்மளோட பிளானை சொதப்பாமல் பண்ணணும்னா இந்த விஷயத்தை இப்போ முடிச்சாக்கணும்னு ஏதோ வில்லத்தனமாக காவேரியை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இப்போ ஒரு வழியாக முத்துமலரோட குடும்பம் ஒரு ஃபேக்கான குடும்பன்றது விஜய்க்கு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் காவேரிக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் காவேரிக்கு நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சுன்றதை பார்த்த முத்துமலரும் அவங்களோட பொண்ணும் கண்டிப்பாக காவேரிக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஆபத்துலேருந்து காவேரி எப்படி தான் தப்பிக்க போகிறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ கிருஷ்ணாவோட உண்மை என்ன, கிருஷ்ணா எதுக்காக பசுபதியோட பையனை மீட் பண்ண போனா, அவனை மீட் பண்ணி அப்படி என்னதான் பேசினா, பசுபதி இதுக்கு பின்னாடி இருக்கானா, இல்லைனா அவனோட பையன் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கானா, இதுக்கு பின்னாடி இருக்க உண்மைகள் என்னன்றத எப்படிதான் விஜய் கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனையிலேருந்து காவிரியையும் காவிரியோட குடும்பத்தையும் காப்பாற்ற போகிறாங்க, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.